காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த முறை ஐபிஎல் கோப்பையை பஞ்சாப் அணி தாங்க வெல்லும். நீங்கள் வேணால் பொறுத்து வந்து பாருங்கள், இது என்னுடைய சவால். அது மட்டும் இல்லாமல் கோப்பை வெல்றதுக்கான எல்லா தகுதி இருக்குது அந்த அணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் இந்திய அணி அதிரடி வீரர் யுவராஜ் சிங் பார்த்தீங்கன்னா, ஐபிஎல் இப்போ தொடங்கியிருக்கு, இருந்தாலும் நடந்தால் கண்டிப்பாக பஞ்சாப் தான் வெல்லும்னு சொல்லிட்டு பத்திரிக்கையாளர் சந்திப்பில் அடித்து பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, யுவராஜ் சிங் அவர் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஐபிஎல் இப்போ நீட்டு ஸ்டாப் பண்ணிட்டு இருக்கலாம், ஆனால் இருந்தாலும் தொடங்கினா கண்டிப்பாக பஞ்சாப் அணி தாங்க கோப்பையை வெல்லும். ஆல்ரெடி அங்கே புள்ளிப்பேட்டையில் டாப் த்ரீல இருக்காங்க, அதுவே அவங்களுக்கு பெரிய சாதனை. ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி வந்திருக்காங்க. பிளே ஆஃப்ஸுக்கு கண்டிப்பாக போவாங்க. போனால் கண்டிப்பாக கோப்பை வெல்றதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோர் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு தகுதியான டீம் தான் பஞ்சாப். பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற ஐபிஎல் டீமோட வலுவான ஒரு ஆல்ரவுண்டிங் டீமாக இருக்குது. அதுதான் அவங்களுக்கு பெரிய அட்வான்டேஜ். கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் ரொம்ப சூப்பராக பண்ணுறாரு, இதெல்லாம் தான் அவங்களுக்கு அட்வான்டேஜ். இந்த முறை முதல் முறை ஐபிஎல் கோப்பை கண்டிப்பாக நிறைய பேர் பெங்களூர் வெல்லுன்னு சொல்கிறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பஞ்சாப் அணி வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ஸ்ரேயஸ் ஐயர் போன்ற ஒரு நட்சத்திர வீரர் அணியில் இருக்குது. பஞ்சாப் எடுத்த பெரிய பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யுவராஜ் சிங் பார்த்தீங்கன்னா தலைவன் செமையாக பேசியிருக்காப்புல. ஓகே, அவர் சொல்கிறது கரெக்டு தான். பஞ்சாப் கூட ஒரு வருஷம் அடிச்சுன்னா பரவாயில்லைங்க, ஏதோ பிரீத்தி ஜிந்தா கோசரம் அடிச்சிச்சுன்னு சொல்லலாம். அந்த ஆர்சிபி மட்டும் அடிக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய சிஎஸ்கே ஃபேனே நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி தாங்க ரொம்ப பண்ணுறாங்க. நம்ம தோத்துட்டா ஒரு ரசிகர்களை கலாய்க்கிறது, அடிக்கிறது, திட்டுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பி பெங்களூரில் நிறைய அது மாதிரி நடந்துச்சு. அதனால் அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சென்னை ஃபேன்ஸு நிறைய ச இது பண்ணுறாங்க. ஒரு பக்கம் மும்பை இருக்காங்க, மறந்துடாதீங்க எப்பவுமே மும்பையே. மும்பை வந்து கம்பேக் வந்து பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. அதனால் அவங்களோட ஆட்டம் ரொம்ப அசுரத்தனமாக இருக்குது. அவங்களும் ஒரு பாட்டு இருக்காங்க, அவங்கள அவ்வளோ சீக்கிரம் நம்ம ஈஸியாக எடுத்துக்க முடியாது. கண்டிப்பாக பிளே ஆஃப்ஸில் வந்து நிற்பாங்க, நமக்கு ஒரு எதிரியாக வந்து நிற்பாங்க. அந்த அளவுக்கு சரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற அளவுக்கு நல்ல ஒரு டீம் மும்பையும். அதுவும் பொறுத்து வந்து பார்க்கணும். பார்க்கலாங்க. பஞ்சாபும் நல்ல டீம் தான், அடிச்சா அடி அடிக்கிட்ட பரவாயில்ல. ஏன்னா இது வரைக்கும் கப்பே அடிச்சது கிடையாது. அந்த டீம் அடிக்காத டீம் அடித்தா கப்பு சந்தோஷம் தான் நான் நினைக்கிறேன். பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்த முறை ஐபிஎல் கோப்பை யார் வெல்லுவாங்க? உங்களோட கருத்து, எந்த டீம் அடித்தா நல்லாயிருக்கும், நீங்கள் எந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? ஐபிஎல் இன்னும் ஒரு மூணு நாள் தொடங்கிடும், அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமால் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.